வணக்கம் அன்பர்களே, இது டாக்ஸ் ரோபோவின் வணிகச் செய்திகள். இதில் பங்கு நிலவரங்கள், பொருளாதார புள்ளி விவரங்கள், வணிகம் சார்ந்த அரசின் புதிய அறிவிப்புகள் என பல செய்திகளை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள்.
டொனால்ட் ஜான் ட்ரம்ப் அமெரிக்க தொழிலதிபரும் அரசியல்வாதியுமான இவர் ஐக்கிய அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபரும் ஆவார். இவர் மீண்டும் அதிபராக பொறுப்பேற்றது முதல் பல அதிரடி திட்டங்களை, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி வரிகளில் பெரும் மாற்றம் கொண்டு வந்தது போன்ற பல சட்டங்களை அமல்படுத்தி உலக நாடுகளுக்கிடையே கலக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். அந்த வகையில் அடுத்ததாக உலகின் பிற நாடுகளில் இருந்து அமெரிக்கா சென்று சம்பாதித்த பணத்தை தன் தாய்நாட்டு சொந்தங்களுக்கு அனுப்பும் போது அதில் ஐந்து சதவீத வரி என்ற அடுத்த இடியை அமெரிக்க வாழ் பிற நாட்டு மக்களின் தலையில் இறக்கியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தலைமையில் கொண்டு வரப்பட்டுள்ள மொத்தம் ஆயிரத்தி நூற்று பதினாறு பக்கங்களை கொண்ட One Big Beautiful Bill Act என்ற சட்ட மசோதா அமெரிக்கா மட்டுமல்லாது பிற நாட்டு மக்களிடையேயும் கடுமையான விவாதத்தை தூண்டியுள்ளது. அதோடு அவர் சார்ந்த குடியரசுக் கட்சிக்குள் உள்ள ஆழமான பிளவுகளையும் அம்பலப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் தற்போதைய எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினரிடமிருந்தும் கடுமையான விமர்சனங்களை பெற்றுள்ளது என்றும் கூறலாம். இந்த ஆண்டின் இறுதிக்குள் நிறைவேற்ற இலக்கு வைத்துள்ள இந்த மசோதாவானது ட்ரம்பின் தேர்தல் பிரச்சார வாக்குறுதிகளை, அதாவது பெரும் வரி குறைப்புகள், கடுமையான சமூக திட்ட சீர்திருத்தங்கள் மற்றும் வலுவான எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகள் மூலம் உறுதிப்படுத்த முயல்கிறது. இருப்பினும் சபையில் வாக்கெடுப்பின் விளிம்பில் அது தடுமாற்றம் அடைந்துள்ளது. அதோடு இந்த சட்டம் அமெரிக்காவின் பழமைவாதிகள் மற்றும் மிதவாதிகள் இரு தரப்பினரிடமிருந்தும் எதிர்ப்பையே பெற்றுள்ளது. இந்த நடவடிக்கை அமெரிக்காவில் பணிபுரியும் இந்தியர்களை கணிசமாக பாதிக்கக்கூடும். ஏனெனில் அந்த நாடு சமீபத்தில் மேற்கு ஆசிய நாடுகளை விஞ்சி இந்தியாவிற்கு பணம் அனுப்புவதில் முன்னணி ஆதாரமாக மாறியுள்ளது என்பதற்கான தரவுகள் கிடைக்கப்பெற்றன. ரிசர்வ் வங்கியின் ஆறாவது சுற்று தரவுகளின்படி இந்தியாவுக்கு பணம் அனுப்புதல் கணக்கெடுப்பின்படி அமெரிக்கா இருபத்தி ஏழு புள்ளி ஏழு சதவிகிதம் பணம் அனுப்புதலுடன் மிகப்பெரிய பங்கை கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பத்தொன்பது புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டின் மொத்த பணம் அனுப்புதல் நூற்று பதினெட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலரை தொட்டது. இது புதுதில்லியின் அந்நிய செலாவணி இருப்புக்கு உதவும் ஒரு முக்கிய அங்கமாகும். ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் ஆக்டில் உள்ள ஒரு முக்கிய விதி அமெரிக்கர் அல்லாதோர் அமெரிக்காவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு அனுப்பும் பணத்திற்கு ஐந்து சதவீதம் வரியை விதிக்க முன்மொழிகிறது. பல்வேறு துறைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் அமெரிக்க அரசாங்கத்தின் முறையான வரிகளை செலுத்திய பின்பும் இந்த வரியானது கூடுதலாக விதிக்கப்படுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது அமெரிக்காவின் எந்த ஒரு வங்கியாலும் விதிக்கப்படலாம். மேலும் அந்த வரியை காலாண்டுக்கு ஒருமுறை கருவூல செயலாளருக்கு அனுப்புவதற்கும் அவர்கள் பொறுப்பாவார்கள். பரிமாற்றம் செய்யப்படும் நேரத்தில் செலுத்தப்படாத எந்த ஒரு வரிக்கும் பணம் அனுப்பும் பரிமாற்ற வழங்குநர்கள் இரண்டாம் நிலை பொறுப்பை கொண்டுள்ளனர் என்றும் அது கூறுகிறது. மசோதாவில் முன்மொழியப்பட்டுள்ள ஒரே தளர்வு சரிபார்க்கப்பட்ட அமெரிக்க குடிமக்களுக்கு இந்த பணம் அனுப்பும் வரியிலிருந்து விலக்கு அளிப்பது மட்டுமே. இந்த நபர்கள் அமெரிக்க கருவூல செயலாளருடனான எழுத்துப்பூர்வ ஒப்பந்தத்தின் மூலம் சேவை வழங்குநரால் தகுதி வாய்ந்த பணம் அனுப்பும் பரிமாற்ற வழங்குநர்கள் என வகைப்படுத்தப்படுவார்கள். விலக்குக்கான அளவுகோலாக இந்த மசோதா பண வரம்புகளை முன்மொழியவில்லை, மாறாக சம்பந்தப்பட்ட நபரின் தேசியத்தை தேர்ந்தெடுத்துள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது சிறிய மதிப்புகளின் பண பரிமாற்றத்தையும் பாதிப்பதோடு ஐந்து சதவீதம் வரியையும் ஈர்க்கும். இந்த நடவடிக்கை அதிக எண்ணிக்கையிலான ஹெச் ஒன் பி மற்றும் எல் ஒன் விசா வைத்திருப்பவர்களை பாதிக்கலாம். அவர்களில் பெரும்பாலோர் இந்தியாவிலிருந்து சென்று பணிபுரியும் நிபுணர்கள். மாநிலங்களவையில் பகிரப்பட்ட தரவுகளின்படி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடையில் வழங்கப்பட்ட அனைத்து ஹெச் ஒன் பி விசாக்களிலும் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை இந்தியாவின் திறமையான தொழிலாளர்களால் பெறப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பல ஷரத்துகள் இதில் இடம்பெற்றிருந்தாலும் வெளிநாட்டிற்கு அனுப்பும் பணத்திற்கான வரி ஐந்து சதவீதம் என கொண்டு வந்திருக்கும் விதியானது பலரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் ஜனநாயக கட்சியினர் தீங்கு விளைவிக்கும் அதன் திறனை குறைத்துள்ளனர். இந்த மசோதாவின் தலைவிதி டிரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தை மட்டுமல்ல, வரும் ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக கட்டமைப்பையும் வடிவமைக்கும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
அன்றாடம் நிகழும் வணிகச் செய்திகளை அவ்வப்போது தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் TAXROBO வணிகச் செய்திகள். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பொருளாதாரம் குறித்த யூகங்களையும் அல்லது வர்த்தகம் சார்பான பிரத்யேக விவரங்கள் வேண்டுமெனில் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் பதிவிடுங்கள்.